சிவாய நம நம சிவாயா. இப்போ உள்ள காலகட்டங்கள் வாதம், பித்தம், சிலத்மம் என்று சொல்லப்படும் இந்த உடல் எது ஏற்று தாழ்வானாலும் நம்மளுடைய உடம்பை பாதிக்கும். அதுபோல் அதிகமான பித்த நீர் தலைக்கு ஏறினால் வலிகள் அதிகமாக ஒரு தலைவலி, இரு தலைவலி, புரடி வலி, நீர்க்கோர்வை இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தாண்டவம் ஆடும். அதுபோல் இந்த குழந்தைகள் பெறும்போது பிரசவ ஆகும் டயத்தில் பனிக்குடம் உடைந்து குழந்தைகளை எடுக்குவதற்கு கொஞ்சம் தாமதமாகும். அந்த தாமதமாகும்போது என்ன ஆகும், குழந்தைகள் வந்து பனிக்குட நீரை குடித்துவிடும். அதை சரியான முறையில் அதை விட்டுவிட்டோம் என்றால் அந்த குழந்தைகள் இரண்டு வருடம், மூன்று வருடம், நாலு வருடம், ஐந்து வருடம் கழித்து அந்த பிள்ளைகளுக்கு ஒரு விச் போல கையை காலை இழுக்க ஆரம்பிக்கும். இல்லை என்றால் தலை அதிகமாக பாரம் கொடுத்து வலிகள் ஏற்படும். இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் காலத்திற்கும் இருக்கும். அதுபோல் இந்த பித்தங்கள் அதிகமாக ஆக தலைவலிகள் எந்த ஒரு மாத்திரைகள் மருந்துகள் போட்டாலும் அந்த நேரத்துக்கு மட்டும் அது சரி செய்யும். ஒரு தைலங்களே தேய்த்தாலும் அந்த நேரத்திற்கு தான் சரியாகும். இந்த கண்டத்துக்கு மேல் உள்ள எப்பேற்பட்ட ஒரு தலைவலி, இரு தலைவலி, புரடி வலி, மொத்தத்தில் உள்ள அனைத்து விதமான தலைவலிக்கும் சித்தர்கள் சொல்லியிருக்கார்கள். கரு நொச்சியில் சாறு எடுத்து வேப்பெண்ணெயில் சில மறைமுகமான பொருள்கள்லாம் இருக்கின்றது, குரு மருந்தெல்லாம். இதையெல்லாம் செய்துதான் இந்த தைலம் செய்திருக்கோம். இந்த தைலம் வந்து எப்பேற்பட்ட தலைவலியையும் ஐந்து வருடம், பத்து வருடம் பத்து வருஷமாக ஒருத்தருக்கு தலைவலி, தீராத தலைவலி, எந்த ஒரு மருந்து மாத்திரைக்கும் போடும்போது தான் கேட்குது, அதுக்கப்புறம் அந்த தலைவலி வந்துடுது அப்படி என்றால் அந்த தலைவலியை என்னை விட்டு போகவே மாட்டேங்குது அப்படி என்று துன்பம் துயரம் வேதனை படக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருவருக்கும் சரியான ஒரு முறையான சித்தர்கள் சொன்ன முறையில் செய்யப்பட்ட இந்த தைலம். இந்த தைலத்தை நல்லா காலையில் வெயில் அடிக்கும்போது ஒரு பத்து மணிக்கு தலையில் உச்சாந்தலையில் தேய்த்து எண்ணெய் தேய்க்கும் போது போல் ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா உச்சாந்தலையில் தேய்ச்சிட்டு நல்லா ஒரு இரண்டு மணி நேரம் கழித்து வெந்நீரில் சீயக்காய் போட்டு தேய்ச்சி குளித்திட்டு வந்தோம் என்றால், மாதத்தில் மூன்று நாள் தேய்த்து இதை குளித்தோம் என்றால் அவங்களுடைய வாழ்வை எத்தனை காலங்கள் வாழ்கிறார்களோ அத்தனை காலத்திற்கும் வாழ்வு இருந்து கொண்டு இருக்கும் வரை இந்த இருதலைவலி, ஒரு தலைவலி, புரடி வலி, லைஃபுக்கும் இந்த தலைவலியே அவங்களுக்கு கிட்டையே நெருங்காது. அதுபோல் சித்தர்கள் சொன்ன முறையில் இந்த தைலம் செய்யப்பட்டது. முழுக்க முழுக்க நொச்சி சாறை எடுத்து அதில் சில பொருள்களை குரு மருந்தை சேர்த்து வேப்பெண்ணெயில் காய்ச்சி இந்த தைலம் செய்து கொண்டு வைத்திருக்கோம். இதை சில வைத்தியர்களாக இருக்கட்டும், அடியார்களாக இருக்கட்டும், முறைகள் கேட்டாலும் சொல்கிறேன், அதுபோல் செய்துக்கலாம். முடியாதவர்கள் என்னிடம் பெற்று வாங்கி எப்பேற்பட்ட தீராத தலைவலியாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய மருந்து இருக்கிறது. அதுபோல் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகளுக்கும் சித்தர்கள் கண்டு வைத்திருக்கார்கள். பஸ்பம், செந்தூரம், லேகியம், சூரணம் என்று பலவிதமான லேகியம், தைலம் இது போல செய்திருக்கார்கள். அதுபோல எப்பேற்பட்ட நோய்களுக்கும் மருந்துகள் சித்தர்கள் செய்திருக்கார்கள். அதை பின்பற்றி நடந்து நம்மளும் பெறுவோம். சிவசிவா. திருச்சிற்றம்பலம். நோயற்றி வாழ்வு.